விடிந்தால் கதிரவன் வருவான், பூக்க வைப்பான் என சூரியகாந்தி கொண்ட நம்பிக்கை போல உனக்கும் ஒரு காலம் உண்டென்று நீ ஏன் யோசிக்க மறுக்கிறாய்? ஒன்றை மட்டும் மறக்காதே, முயலா ஜீவனை இயற்கையும் கால வெள்ளத்தில் அழித்துவிடும். முதுகெலும்பில்லா மலர்கொடி கூட கம்பை பற்றி வளரும்போது உனக்கென்ன? விண்ணுக்கு குறிவை. உன் முயற்சியால் சில விண்மீன் கூட வந்து விழலாம் உந்தன் காலடியில். முயற்சி செய், வெற்றி நிச்சயம். மனித உடம்பில் உள்ள ஒரு உறுப்பை வைத்து ஒருவரின் பண்பை எடை போட முடியும் என்றால் அது நாக்குதான். நாவின் வன்மையால் இவ்வுலகத்தில் வாழ்ந்தோறும் உண்டு, வீழ்ந்தோறும் உண்டு. நாக்கை நமது கட்டுப்பாட்டுக்குள் எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டியது மிக அவசியமாகும். தேவையற்ற பேச்சை எப்போதும் யாரிடமும் பேசாமல் இருப்பது நல்லது. பேசும்போது நன்றாக சிந்தனை செய்து பேசினால் நன்மையே விளையும். யாரிடமும் அவர் மனம் புண்படும்படி பேச.